ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாதாம் பட்டை, லவங்கப்பட்டை, கசகசா, பாலுங்க. இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோம். பால் கூட இந்த மூணு பொருளையும் வந்து கலந்து நம்ம தொடர்ந்து ஏழு நாளைக்கு வந்து சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல பல அற்புதமான மாற்றங்கள் வந்து ஏற்படுங்க. அதாவது நூறு வயதானாலும் உங்களுக்கு மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், இரத்த குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, ஞாபக சக்தி குறைபாடு, நீரிழிவு நோய், புற்றுநோய் மற்றும் இதய நோய்களும் வரவிடாமல் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த மூணு பொருளை மட்டும் இப்போ இருக்கக்கூடிய உணவு பழக்க முறைகள்னால் வீட்டில் ஒருக்க ஒருத்தருக்காவது வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குதுங்க. அதுக்கு நீங்கள் ஒரு டம்ளர் பாலில் இந்த மூணு பொருளையும் கலந்து குடித்தாலே போதும், உடலில் உள்ள வலிகள் எல்லாமே சரியாயிருங்க. இதை குடிக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். லவங்கப்பட்டை இது மசாலா மு பொருட்களில் இது ஒன்று. இதில் உள்ள ஆரோமேட்டிக் பொருட்கள் நம்ம சமைக்கிற உணவுகளில் சுவையையும் மனதையும் கொ மணத்தையும் வந்து கொடுக்கக்கூடியது. நல்ல ஸ்மெல் வரும் இல்லையா, அதையும் கொடுக்கக்கூடியது. இந்த லவங்கப்பட்டையை அசைவ உணவுகள் சமைக்கும்போது தவறாமல் சேர்த்துக்கிடுவோம். இதில் நிறைய ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்கள் இருக்குது. மற்ற மசாலா பொருட்களை காட்டிலும் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதில் இருக்குது. அதுபோல் potassium, manganese, calcium, magnesium, zinc மற்றும் இரும்பு சத்துக்களும் இந்த லவங்கப்பட்டையில் வந்து அதிகமாக இருக்குதுங்க. ஒரு டம்ளர் பாலில் இந்த லவங்கப்பட்டையை சின்ன சின்னதாக வந்து ஒடிச்சு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அப்படி கொதிக்க வச்சிங்க அப்படின்னா நீங்கள் சின்ன சின்னதாக ஒடிச்சும் போடலாம். அப்படி இல்லைன்னா லவங்கப்பட்டை பொடி இருக்கு இல்லையா, அதை கூட வந்து நீங்கள் ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து பயன்படுத்திக்கலாங்க. இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஏழு நாளைக்கு குடிக்கணுங்க. இந்த மாதிரி குடிக்கும்போது உங்கள் உடம்புல உள்ள ஒவ்வொரு எலும்புகளும் மூட்டுகளும் ஸ்ட்ராங் ஆகும். இப்போ இருக்கக்கூடிய உணவு முறைகள்னால எலும்புகளும் மூட்டுகளுக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கவே மாட்டேங்குது. அதனால் எலும்பு தேய்மானம் ஆகி மூட்டு வலி வருது. இந்த ரெமடியை நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் எடுத்துகிட்டு வரும்போது மிக சிறப்பான பலன் கிடைக்குங்க. இந்த பட்டையில் நம்ம உடம்புக்கு தேவையான அவசியமான சத்து சத்தான இரும்பு சத்து இருக்குது. இது உடலுக்கு தேவையான ரத்தத்தை வந்து உற்பத்தி செய்யும், ரத்த சோகையை வந்து போக்கும். பாலிப்னாயில் வந்து இதில் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க வைக்கும். சுவாச கோள நோய்களையும் வந்து வரவிடாமல் தடுக்குங்க. சளி, இருமல், ஜலதோஷத்துக்கும் சிறந்த மருந்துன்னு கூட வந்து சொல்லலாங்க. மூளை செயல்திறனையும் நினைவாற்றலையும் அதிகரிக்க வைக்கக்கூடியது இந்த லவங்கப்பட்டை. இதில் உள்ள நார்ச்சத்து சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இந்த பட்டையில் உள்ள சத்துக்கள் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை வந்து தடுக்குங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடியது லவங்கப்பட்டைங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாதாம் எடுத்துக்கோங்க. ஒரு மூணு பாதாம் எடுத்துக்கிட்டால் கூட போதும், நிறைய எடுக்கணும் கூட அவசியம் இல்லைங்க. இதில் உள்ள முழுமையான சத்துக்களும் வந்து நமக்கு கிடைக்கும். பாதாமை ஊற வச்சுக்கோங்க. தோலை உரித்து எடுத்துருங்க. மேலே உள்ள தோலை எடுத்துகிட்டு உள்ளே உள்ள பருப்பு மட்டும் பட எடுத்துக்கோங்க. இதில் லைட்டாக அந்த பருப்பை லைட்டாக இடித்து போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் பாலில் லைட்டாக இடித்து போட்டுக்கோங்க. நல்லா கொதி இடித்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு இதையுமே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு வந்து ஃபாலோ பண்ணணும். பாதாமில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. பாதாமை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடம்புல ஓடுற ரத்தம் சீரான முறையில் இருக்கும். அதே மாதிரி ரத்தத்தில் சரியான அளவில் எல்லா சத்துக்களுமே இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. இது ரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்கள் மற்றும் சிவப்பணுக்களில் ஏதாவது குறைபாடு இருந்தாலும் அதுவும் நம்ம உடம்புக்கு பிரச்சனையை வந்து ஏற்படுத்திடும். வெள்ளை மற்றும் சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க வச்சு உடம்பை எப்போதுமே புத்துணர்ச்சியோடு வச்சுக்கிறதுக்கு இந்த பாதாம் பாலை வந்து குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி மூளையை வந்து எப்போதும் சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கக்கூடியது. நரம்புகளோட இயக்கத்திற்கும் பாதாம் பெரிதும் வந்து உதவக்கூடியதுங்க. இந்த பாதாம் வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருள் விளைவிக்கக்கூடிய அந்த கெட்ட பாக்டீரியாக்களை வந்து உடலில் சேரவே விடாது. பாதாம் கலந்த பாலை குடிச்சிட்டு வரும்போது இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வர வரவே வராதுங்க. வர்றது ரொம்பவே வந்து குறைவு. அதிக அளவில் பாதாம் புரதம், கால்சியம் மற்றும் விட்டமின்ஸ் வந்து இந்த பாதாமில் இருக்கிறதுனால உடலில் எழு உடலில் உள்ள அந்த எலும்புகளையும் நரம்புகளையும் தசைகளையும் வலுவாக்கும். அதனால் மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, கைகள் குடைச்சல், கழுத்து அந்த தோள்பட்டை வலி, இந்த மாதிரி எல்லா வலிகளையும் நீக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த பாதாமுக்கு இருக்குதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகமாகும். சர்க்கரை நோய்கள் வந்து இதை பயன்படுத்த சர்க்கரை நோயாளிகள் இதை பயன்படுத்தும் போது ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும். அடுத்தது கசகசாங்க. கசகசா பயன்கள் வந்து நிறைய, அது கசகசாவை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு வந்து பயன்களை அள்ளி கொடுக்கக்கூடியது. ஆனாலும் கூட அளவுக்கு மீறினால் அமிர்தம்னு நினச்சி இல்லையா, அளவுக்கு மீறி பயன்படுத்தக்கூடாது கசகசாவாங்க. கால் ஸ்பூன் அளவு மட்டுமே வந்து பயன்படுத்தணும். ஒரு டம்ளர் பாலுக்கு வந்து கால் ஸ்பூன் அளவு வந்து போதுமானது. ஒரு ஸ்பூன் கசகசாவை ஒரு டம்ளர் பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இதையும் கொ வடிகட்டி எடுத்து நைட்டு தூங்க போகிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இந்த கசகசாவிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நியூட்ரிஷன்கள் வந்து இருக்குது. Vitamin C, iron, vitamin B six, magnesium, calcium, dietary fibre, அப்புறம் நேச்சுரல் சுகர், சோடியம், பொட்டாசியம் போன்ற நிறைய சத்துக்கள் இதில் இருக்குதுங்க. இந்த கசகசா கலந்த பாலை குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடம்புல நம்மளாலே நம்ப முடியாத அளவுக்கு எனர்ஜி கிடைக்கும். ஒரு வேளை சரி ஒரு வேலையை சரியாக செய்து முடிக்க நம்மளுக்கு எனர்ஜி வந்து தேவைப்படும் இல்லையா? போதுமான அளவு வந்து எனர்ஜி வேணும் அப்படின்னா இந்த கசகசா கலந்த பாலை குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
போதுமான அளவு கார்போஹைட்ரேட் இருந்தாலே வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜி வந்து உற்பத்தி பண்ணும். இந்த கார்போஹைட்ரேட் கசகசாவில் நிறையவே இருக்குது. அதே மாதிரி கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குது. இந்த கசகசாவில் நம்ம எலும்புகளோட வலிமைக்கு போதுமான அளவு சத்துக்கள் இந்த கசகசாவில் இருக்குதுங்க. மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி எல்லாமே போகிறதுக்கு இந்த கசகசாவை பாலில் கலந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லது. உடம்பில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய தன்மையும் இந்த கசகசாவுக்கு உண்டுங்க. கேன்சரையும் வரவிடாமல் தடுக்கும். நான் இதையுமே பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கசகசா கலந்த பாலை குடிச்சிட்டு வந்து வந்தீங்க அப்படின்னா நல்லா தூக்கம் வருங்க. தூக்கமின்மை பிரச்சனையால் கஷ்டப்படுறாங்க, இதை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நல்ல தூக்கத்தை கொடுக்கும். அதில் ஏதாவது இந்த மூணு பொருளில் ஏதாவது ஒன்றை மட்டும் பாலில் கலந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா முழு பலனும் கிடைக்கும். எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வராதுங்க. இது வந்து உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மட்டுமே வந்து கொடுக்கக்கூடியது. உடலில் வரக்கூடிய எல்லா வலிகளையும் போக்கக்கூடியது. மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கைகால் வலி, கைகால் குடைச்சல், உடல் வலி, உடல் சோர்வு, இரத்த குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, ஞாபக மறதி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் போக்குறதுக்கு இந்த ரெமடியை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ஒரு வாரம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த மூணு பொருட்களை ஏதாவது ஒன்றா பாலில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.